ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவிகொடுத்தலும் உத்தமம்.
சவுல் ராஜா இஸ்ரவேலை அரசாட்சி செய்து கொண்டிருந்த நாட்களிலே சாமுவேல் தீர்க்கதரிசி ஆண்டவருடைய வார்த்தையின்படி சவுலினிடத்திலே போய், நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் அனைத்தையும் கொன்று போட கடவாய் என்று சொன்னார். உடனே சவுல் இஸ்ரவேல் மக்களை அழைத்து கொண்டு அமலேக்கியருக்கு எதிராக யுத்தம் பண்ணும்படி புறப்பட்டு சென்றான். கர்த்தர் அமலேக்கியரை முறியடிக்கும்படிக்கு சவுலுக்கும் இஸ்ரவேல் ஜனத்திற்கும் துணை நின்றார். அந்த யுத்தத்திலே அவர்கள் மாபெரும் வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் சவுல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ஆடு மாடுகளிலே பிரதானமானவைகளை பிடித்து கொண்டு தனியாக வைத்துவிட்டு ஒன்றிற்கும் உதவாதவைகளையும் ஈனமானவைகளையும் எல்லாவற்றையும் கொன்று போட்டான். அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நான் சவுலை ராஜாவாக்குனது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான் என்று சொன்னார். மறுநாள் காலையிலே சாமுவேல் சவுலை சந்திக்கும்படி போனான். அப்பொழுது சவுல் சாமுவேலை பார்த்து, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றினேன் என்று சொன்னார். அப்பொழுது சாமுவேல், என் காதுகளில் விழுகிற ஆடு மாடுகளின் சத்தம் என்ன என்று கேட்டான். அப்பொழுது சவுல், ஜனங்கள் ஆடு மாடுகளிலே பிரதானமானவைகளை கர்த்தருக்கு பலியிடும்படியாக பிடித்து வைத்துக் கொண்டார்கள் என்று ஜனங்கள் மேல் பழியை சுமத்தி விட்டான். அதற்கு சாமுவேல் சொன்ன வார்த்தையை தான் நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ஆண்டவர் முக்கியத்துவப்படுத்துகின்ற காரியம் சவுல் செலுத்தக்கூடிய பலியை அல்ல, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதையே. நம்மை குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் கர்த்தருக்கு நேராக ஏறெடுக்கிற துதிகள், நம்முடைய பாடல்கள், நம்முடைய ஜபங்கள், நாம் செலுத்துகின்ற காணிக்கைகள், இவையெல்லாம் நலமானவைகள் தான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நாம் இவைகள் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருப்போமானால் கர்த்தர் இவைகளில் ஒன்றிலும் பிரியப்படுகிறதில்லை. நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினாலோ, பாடினாலோ, அவரை நோக்கி ஜெபித்தாலோ, துதித்தாலோ எல்லாம் நமக்கு பிரயோஜனமானவைகள். தேவன் அவைகளின் மேல் பிரியமாயிருப்பார். ஆகவே தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறவைகளை செய்யாமல் அவற்றிற்கு விலகி ஜீவிக்க வேண்டும். எவைகளை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறாரோ எந்த சூழ்நிலையானாலும் அதைத்தான் செய்ய வேண்டும். எவர்களை விட்டு விலக வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகின்றாரோ அவர்களை விட்டு விலகி ஜீவிக்க வேண்டும். இப்படி வாழுகிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமுள்ளவராயிருக்கிறார்.
அவர்களுடைய ஆராதனைகளின் நடுவிலே கர்த்தர் பிரசன்னமாவார். அவர்களுடைய ஜெபங்களுக்கு செவி கொடுப்பார். அவர்கள் சந்ததியையும் கர்த்தர் வாழ்ந்திருக்க பண்ணுவார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வோம். வேத வசனத்தின்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழுவோம். ஆராதனைகளின் ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் செலுத்துகின்ற துதிகள், ஸ்தோத்திரங்கள், காணிக்கைகள், ஜபங்கள், ஆராதனைகள் எல்லாம் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் செய்ய வேண்டும் என்று நீர் விருப்பம் உள்ளவராய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் ஒருபோதும் இந்த காரியத்திலே மீறுதல் காண்பிக்காமல் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்மை ஆராதித்து முன்னேற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.